வணக்கம். இன்றைய மாலை வானிலை அறிக்கை நிகழ்நேர தகவல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது வரும் மணி நேரங்களில் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை மற்றும் நாளை மறுதினம் தமிழக கரைகரை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நாளை மற்றும் நாளை மறுதினம் இரு தினமும் ஒரு கன முதல் மிக கனமழை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழையின் தீவிரமானது பதினெட்டாம் தேதி வாக்கில் மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் அதிதீவிரமாக இருக்கும் போல் தெரிகிறது. தற்போதைய டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை தொடங்கியிருந்தாலும் இன்று இரவு, நாளை காலை, நாளை மதியத்திற்குள் கனமழையாக தொடரும். இந்த மேலும் நாளை மற்றும் நாளை மறுதினம் மேலும் வலுப்பற்று தமிழக கரைகளை நோக்கி நகரும் பொழுது மேலும் மழையான தீவிரமாக இருக்கும். இந்த மழையின் தீவிரத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் படி இது வந்து பார்த்தீங்கன்னா நாளை காலையில் வந்து இந்த மாதிரி மழையின் தீவிரமானது இருக்கும். அதாவது டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் ஒரு மிதமான மழையாக இருக்கக்கூடும். இந்த படத்திலே தெரிஞ்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், டெல்டா மாவட்டங்களுக்கும் வட கடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு மிதமான மழையாக தொடரும். இது வந்து நாளை மதியத்திற்கு மேல் வரும்பொழுது ஒரு ரெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மழையின் தீவிரமானது படிப்படியாக டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் லைட் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும்போது தெரிகிறது. நாளை மதியத்திற்கு மேல், அதாவது ரெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழையின் தீவிரமானது அதிகரிக்கக்கூடும். இது நாளை இரவு, அதாவது எட்டு மணி வாக்கில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில், அதாவது வடக்கு டெல்டாவில் ஒரு கனமழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர் போன்ற புதுச்சேரி போன்ற மாவட்டங்களில் ஒரு மிக கனமழை முதல் இங்கே அதிக கனமழை வரை பெய்யும் போல் தெரிகிறது. நாளை இரவு நாளை இரவுக்குள் இதே நாளை, அதாவது பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மேலும் டெல்டா முதல் வடகடலோர மாவட்டங்கள் வரை ஒரு கனமழை முதல் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதிக கனமழை பெய்யும் போல் தெரிகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தமிழகத்தில் கரை கடக்காமல் தமிழகத்தை ஒட்டியே நகரும் போல் தெரிகிறது. இதன் காரணமாகத்தான் கடலோர மாவட்டங்களில் மழை அதிகமாகவும் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழை வரை பெய்யும் போல் தெரிகிறது. அதாவது பதினேழு பதினெட்டு தேதி வாக்கில் இது பதினெட்டாம் தேதி மாலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள் மாவட்டங்களுக்கு மழையானது தீவிரமாக இருக்கும். இந்த மாடல்ஸ் படி தான் மழையின் தீவிரமானது படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாற்றம் இருக்கலாம், பார்க்கலாம் நாளை மற்றும் நாளை மறுதினம் எந்த அளவுக்கு ஒரு மழை பெய்யும் என்று. இருந்தாலும் இந்த நிகழ்வானது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் பொழுது இன்று மாலை இரவு ஆனது டெல்டாவை ஒட்டி நகர்ந்து அது சென்னை அருகே பதினெட்டாம் தேதி வாக்கில் நிலை கொள்ளும் போல் தெரிகிறது. இதன் காரணமாகத்தான் சென்னை அருகே மழையின் தீவிரமானது அதிகமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், புதுச்சேரி போன்ற மாவட்டங்களில் தான் அதிகமான மழை இருக்கும் போல் தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களில் நாளை மழை இருக்கும். நாளை மறுநாள் மழையின் தீவிரமானது ஒரு கனமழையாக தொடரும். மிக கனமழை வாய்ப்பு மிக குறைவுதான். கடலூருக்கு வடக்கே தான் மழையின் தீவிரமானது அதிகமாக இருக்கும். இது ஆந்திரா மற்றும் ஆந்திராவை நோக்கி தான் நகரும் போல் மாடல்ஸ் தற்போது வரை காமித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மாற்றம் இருக்காது போல் தெரிகிறது. பார்க்கலாம், ஏதேனும் மாற்றம் நடந்தால் நாம் காலை அறிக்கையில் விரிவான தகவலாக அறிவிப்போம். இந்த மழையானது பதினெட்டாம் தேதி வாக்கில், அதாவது புதன்கிழமை சென்னைக்கு மிக அருகில் நகர்ந்து வரும்போல் தெரிகிறது. இதன் காரணமாக தான் நம்ம பார்த்தோம்னா மாடல்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் நடக்கும். அந்த மாதிரி தான் மழை இருக்கும். ஆனால் கண்டிப்பான முறையில் சென்னைக்கு ஒரு மிக கனமழை, அதிக கனமழை இருக்கும் போல் தெரிகிறது. ஒரு நாள் மட்டும், அதாவது பதினெட்டாம் தேதி, பதினேழாம் தேதி இருபதுலேருந்து பதினெட்டாம் தேதிக்குள் ஒரு நாள் மிக கனமழை முதல் ஒரு சில இடங்களில் அதிக கனமழை வரை பெய்யலாம். இது வடக்கே நகர்ந்து செல்வதனால் பத்தொம்போதாம் தேதி முதல் ப மழையின் தீவிரமானது படிப்படியாக குறைய தொடங்கும். இருபதாம் தேதி மிதமான மழையாக தொடரும் போல் தெரிகிறது. இருந்தாலும் நாளை காலை அறிக்கையில் விரிவாக பார்க்கலாம் எந்த அளவு ஒரு தீவிரமான மழை கொடுக்கும் என்று. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். காலை அறிக்கையில் விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.